எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Rishaba rasi Rohini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதம் எத்தகைய ஒரு தாக்கத்தை உங்களோட வாழ்க்கையில கொடுக்க போது, சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கையால் ஒரு சில மாற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போது, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். ரோகிணியுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். பொதுவா இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்குள்ள சுக்கிரன் வலுவா உட்காந்துருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே வலுத்து உட்காந்துருக்காரு. இந்த நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்துல மறைந்து தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்களை கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் சார்ந்த வழியிலையும் சில பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்திருப்பாருங்க. அதே மாதிரி கையில எவ்வளவுதான் காசு வந்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாயிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? ஆனா இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? ராசிக்குள்ள சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு அமரும் போது கண்டிப்பாக ஒரு புதிதாக ஒரு பலம் கிடைச்ச மாதிரியான ஒரு தன்மை தற்போது கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். நம்மளால எல்லாமே முடியும், நம்மளால முடியாத காரியம் என்றது இங்க எதுவுமே கிடையாதுன்ற ஒரு எண்ணத்தை சுக்கிரன் விதைப்பார். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அதை நீங்க சரி செஞ்சிருவீங்க, சமாளிச்சிருவீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் குருவினுடைய சேர்க்கையானது இருக்கு. நல்ல பேச்சு திறமை அப்படின்றது தற்போது வெளிப்படும். பேச்சாலேயே வந்து பொழைச்சிப்பீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வங்கி சம்பந்தப்பட்ட துறை, அக்கௌண்ட் சார்ந்த துறை, அது மட்டும் இல்லாம டீச்சிங் சம்பந்தப்பட்ட செக்டார்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஷனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் இந்த மாதம் முழுக்க இருக்க போறாருங்க. சரிங்களா? மூன்றாம் இடத்துல புதன் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாட்டை அதிகப்படுத்துவார். குறிப்பாக எழுத்து சம்பந்தப்பட்ட இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்கள், நாடகங்கள் சார்ந்த விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஈடுபாட்டை இந்த புதனும் சரி, தற்போது ராசிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிரனும் சரி ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். புதிய புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த டைம் உடைய பலம் பலவீனம் ரெண்டுமே உடைய பேச்சு திறமை தான்.
அது மட்டும் இல்லாம ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கையானது இருக்குங்க. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுக்க செவ்வாயும் கேதுவும் நான்காம் இடத்துல சேர்ந்திருக்காங்க. கொஞ்சம் லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்க ஒரு தாட்ல இருப்பீங்க, அவங்க ஒரு தாட்ல இருப்பாங்க. சரிங்களா? நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க, அவங்க ஒண்ணு யோசிப்பாங்க. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துல வாழ்க்கை துணையாருக்கும் உங்களுக்கு முடிய கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க லைஃப் பார்ட்னர். ஆனா கண்டிப்பா நீங்க சமாளிச்சிருவீங்க, இல்லைன்னு சொல்லலாம். அந்த ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கு. பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒற்றுமையை நீங்க வளர்த்துப்பீங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையார் இந்த காலகட்டங்கள் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க தான் அவங்கள அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு தன்மையில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிடிவாத குணம் சற்று அதிகமாகவே இருக்கும் அவங்க கிட்ட. சரிங்களா? அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை மாத்திக்கவே மாட்டாங்க. உறுதியா அப்படியே ஸ்டபனா நிற்பாங்க. நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவும் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லதொரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாங்க. வேலை இல்லாமல் இருக்கிற இளைய நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில ஓரளவுக்கு லாபம், வருமானம், முன்னேற்றத்தையும் இந்த இணைவானது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்காருங்க, பத்தாம் இடத்துல ராகு இருக்காருங்க. இது ரெண்டுமே நல்ல ஒரு உன்னதமான ஒரு தன்மை, நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? எல்லா வகையிலையும் ஒரு ஏற்றம், ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய அளவுக்கு ஒரு முதலீடை போட்டு பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தை பார்க்கின்ற ஒரு நேரமாக தான் நான் இந்த நேரத்தை சொல்லுவேன். ரெண்டாவது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு? மாதத்துடைய முதல் பகுதி நல்லா இருக்கு. ஆனா இரண்டாவது பகுதி படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிறப்பு குறைவு தான் பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் கேது, அதற்கு பிறகு செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடமான கன்னிக்குள்ள நுழைந்து சனி பார்வை வாங்குவார். அது சிறப்பு கிடையாது. தேவையில்லாத பிரச்சனை நீங்களாவே வந்து மூக்க நுழைச்சி மாட்டிக்கிறது, எண்ணங்கள் தடுமாறுறது, ஸோ இத்தகைய அமைப்புகள்லாம் கொஞ்சம் உருவாகும். அதுக்காக தான் சொல்றேன். அதே மாதிரி பேச்சாலேயே பிரச்சனையை நீங்க வளர்த்துப்பீங்க. சரிங்களா? இரண்டாவது பதில சொல்றேன். ஸோ இத்தகைய அமைப்புகள்லாம் கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகளை இது கொஞ்சம் உருவாக்கி கொடுக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை செய்யலாமா வேணாம்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் வலுவா இருக்கும் போது கண்டிப்பாக நல்லதொரு லைஃப் பார்ட்னரை கொடுப்பாருங்க. சுகமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. காதல் வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லபடி, அதாவது காதல் வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. எண்ணங்கள் தெளிவாகுங்க. புத்துணர்ச்சியா இருப்பீங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கண்டிப்பாக வருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா சரியாகும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி அப்படின்றது உங்க பக்கம்தான். அதுல வந்து செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கும். ஆனாலும் இறுதியில நீங்க தான் வந்து ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் செய்யலாமான்னா தாராளமாக நீங்க செய்யலாம். ஆனா அதுலயும் ஒரு சில தடைகள் வரும். அதன் பிறகு அந்த காரியமானது கைகூடும். சரிங்களா? ஸோ எல்லாமே எல்லாத்துலயுமே ஒரு தடை, ஒரு தாமதங்கள் கண்டிப்பாக இருக்கு. அதை தாண்டின பிறகுதான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி விடியற்காலை மூன்று பதினைந்து மணி முதல் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி மதியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க ரிஷபத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் வந்து எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், ஓரளவுக்கு பாதிப்புகளை கொடுக்குமா இல்லை நல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கத்தாங்க செய்யும். சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட குரு பார்வை வாங்கி இருக்கிறது சிறப்பாக இருந்தாலும் இங்கே அட்டமாதிபதி தான் கொடுத்து கெடுப்பார். சரிங்களா? நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும், ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்லாம் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி காசை கொடுத்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டுரும். அப்போ எல்லாமே ஆரம்பத்துல நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சு பின்னாடி வந்து பெரிய ஒரு இது ட்ராக்ல போய் நீங்க மாட்டுவீங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலும் அகலக்கால் வைக்காதீங்க ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இதுலயுமே ஒரு அளவோடு இருந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.